ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா siragadikka asai சீரியலுக்கு முன்னாடி நம்ம தனுஷ் படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தினுடைய பேரு குபேரா. இந்த படத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கோடியில் வந்து இந்த படத்தை வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக வந்து நம்ம தனுஷுக்கு முப்பது கோடி சம்பளமாக பேசியிருக்காங்க. நாகார்ஜுனாவுக்கு வந்து பன்னெண்டு கோடி சம்பளமாக பேசியிருக்காங்க. நம்ம நடிகர் ரக்ஷிதா மந்தானா அவங்களுக்கு வந்து ஒரு மூணு கோடி சம்பளமாக பேசியிருக்காங்க. இந்த படம் எப்படி வெற்றி அடையுமா இல்லையா அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் கதையை வச்சு தான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து நாகார்ஜுனா தமிழில் நிறைய படங்களும் வந்து பார்ட்னர் ஃப்ரெண்ட்ஸாக நடிச்சிருந்தாலும் கூட இந்த படமும் அதே மாதிரி ஒரு சேம் படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பார்க்கலாம் அடுத்து என்ன அப்படிங்கிறது. சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு siragadikka asaiyil பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அருண் என்ன பண்ணுறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜுக்கான விஷயத்தை எல்லாமே ரெடி பண்ணிடுறாரு. ரெடி பண்ணிட்டு நேரடியாக போய் நம்ம வந்து ஆஸ்பத்திரியில் வந்து நம்ம வந்து மீனாவையும் நம்ம சீதாவையும் வச்சு பார்க்குறாரு. மூணு பேருமே பேசி பிளான் பண்ணி முடிச்சுறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் பதிவு பண்ணணும் அப்படின்றத வந்து ஓகே பண்ணிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து அரண்டு போய் கிடக்குறாங்க. கனவுல கண்டது மாதிரியே நிஜத்துலேயும் வந்து கீரைக்காரி வந்து நம்ம வீட்டுக்கார்ட்ட வந்து ரொம்ப ரொமான்ஸ் பண்ணுறாளே, ஒருவேளை வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நம்ம வீட்டுக்காரர் வந்து இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிறவாளோ அப்படின்ற ஒரு பயம் வந்துடுது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு கீரையும் வேணாம், இனிமேல் நீ இந்த இடத்துக்கு கீரை வாங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங்காக இருக்குது. இவ்வளோ காலமாக வந்து கீரை வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா இப்போ திடீர்னு என்னடான்னா இந்த லேடியை பார்த்த உடனே வந்து இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விஜயா பார்த்து கேட்குறாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, இனிமேல் அந்த கீரைக்காரி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி என்னமோ அவளுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பேசாம இருக்கிறாங்க. அப்போ முத்து வந்து எடுத்து சொல்றாப்புல, இல்லப்பா நைட்டான அம்மா வந்து தூக்கத்திலே நடக்கிற மாதிரி நைட்ல எங்கிட்ட அங்கிட்ட உலாவிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்ன இப்படி உலாவிட்டு இருக்க புதுசா, என்னடி ஆச்சு உனக்கு அப்படிங்கிறாரு. நான் எங்க உலாவனே, நான் உலாவவே கிடையாது அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நைட்டு நீங்க வேற சேலை கட்டியிருந்தீங்க, தூங்கி எந்திரிக்கும் போது காலைல பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சேலை கட்டியிருக்கீங்க, நைட்லேயே நீங்க போய் கிச்சன்ல சேலை மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்து எடுத்து சொல்றாப்புல. அண்ணாமலையும் ஆமா ஆமா நான் கவனிக்கவே இல்லை, நைட்ல வேற சேலையில இருந்தா இப்ப வேற சேலையில, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப வந்து விஜயா வந்து அதை வந்து மழுப்பிடுறாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்கன்னா ரோஹிணி மனோஜி நேரடியா வாங்க பாக்க நம்ம பூஜை ரூம்குள்ள இருந்து கூட்டு போய் ரெண்டு பேர்த்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே போய் ஷோரூம்ல போய் வியாபாரத்தை பாருங்க, ஒன்னாவே இருங்க, சந்தோஷமா இருங்க. ஆனா இந்த வீட்டுக்கு நீ பணக்கார மருமகளா வரணும்னு நினைச்ச, ஆனா உன்னால வர முடியல, இந்த பிசினஸ் மூலியமா நீ பணக்கார மருமக அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணிட்ட நம்ம விஜயா பேசுறாங்க. அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு வேலைக்கு போறதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சீதாவோட தம்பி சத்யா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நல்ல எக்ஸாம்ல எயிட்டி ஃபைவ்க்கு மேல வந்து மார்க் வந்து நல்ல மார்க்கா வாங்கிறாரு. வாங்கிட்டு அதை ரொம்ப சந்தோஷமா வந்து அதே ஆஸ்பத்திரியில வந்து நம்ம சீதாவை பார்க்க வரும்போது அங்க வந்து ரெண்டு பேருமே பாத்துறாங்க. அப்ப அருண் வந்து சத்யாவை பார்த்தா பிரச்சனை ரெண்டு அருண் போய் மறைஞ்சுக்கிறாரு. இந்த கேப்ல வந்து சத்யா வந்து நான் பாஸ் ஆயிட்டேன் அப்படிங்கிற வந்து எல்லாத்தையும் சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. கேக்கு ஸ்வீட் எல்லாமே வந்து சீதா கொடுக்கும்போது பக்கத்துல மீனா இருக்கிறதையும் மீனாவையும் பார்த்து விசாரிச்சுட்டு அப்படியே மீனாவுக்கும் கேக் கொடுக்குறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க அப்பாவோட சந்த அப்பாவோட ஆசையை நிறைவேற்றிவிட்டா சத்யா, நீ நம்ம வீட்டில் வந்து ஒரு கிராஜுவேட்டாக ஆகணும் அப்படின்னு தான் அப்பா விரும்பினாரு, அதை நீ பண்ணி கொடுத்துட்ட, அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொன்னோடனே அப்பா அவர் கேட்குறாரு, என்ன நீ மாமாட்ட விஷயத்த சொன்னியாங்கன்னே. இல்லைக்கா நான் இனிமேலே போய் மாமா வந்து சொல்லணும், ஃபோனில் நான் சொல்லணும்னா அது மரியாதையாக இருக்கா, நான் நேர்லேயே போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார் செட்டுக்கு வந்துடுறாப்புல சத்யா. அந்த இடத்துல வந்து இவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய ம சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாரு மாமாட்ட. அவரு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. டே சத்யா உண்மையில நீ சாதிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கிடையில சீதா சொல்றாங்க, அப்போ அதாவதுக்கா நம்ம வந்து சத்யா எக்ஸாம் எழுதாம இருக்கிறதுக்கு வந்து மாமா வந்து உதவுனாருங்கிறது உண்மை. அதே நேரத்துல வந்து அந்த சிட்டி வந்து சத்யாவை கடத்தி வச்சிருக்கிறத வந்து அருண் தான் காப்பாத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயி போகுது. நம்ம தங்கச்சியை செலெக்ஷன் பண்ணியிருக்கிறது ஒரு ரொம்ப நல்லவராக போயிட்டாரு, நம்மளால உணர முடியுது. ஏன்னா நம்ம வீட்டுக்காரர் எப்படி அதே மாதிரி தான் அவரு, ஆனால் கொஞ்சம் பிடிவாத குணம் மட்டும்தான் இருக்கு, இருந்தாலும் அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷப்படுறாங்க. சத்யா வந்து இங்கே விஷயத்த சொன்ன உடனே நம்ம வந்து என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா முத்து கேக்கு எல்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பராக அப்படியே பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்றாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்னப்பா பார்ட்டி எல்லாம் கிடையாதா அப்படின்றாங்க. சேச்சா அதெல்லாம் கிடையாது, என்னோட மாப்பிள்ளை முன்னாடி வந்து இதுதான் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாப்புல, அது எப்படி நாங்கள் விட்டுருவோமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சத்யா வந்து ஒரு இடத்துல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சரிங்க மாமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவரு வெளியேறி போயிடுறாரு. அதே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி சிந்தாமணி ஒரு ப்ரோக்ராம் சொல்லியிருந்தாங்களே அந்த ப்ரோக்ராமுக்கு நம்ம பிறந்த நாளுக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தாவணி பாவாடை இது வந்து ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயசை ரொம்ப கம்மியாக காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு நல்லா ஜடகடெல்லாம் பின்னி ரொம்ப சூப்பராக அழகாக விஜயா விஜயாவோட ஃப்ரெண்டும் வெளியில வராங்க. வந்து அவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, என்னப்பா இப்படி தடபுடலால எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது வேற எங்கேயும் இல்லை, சிந்தாமணியோட பர்த்டேவுக்கு தான் நாங்கள் போகிறோம், ஏற்கனவே அவள் வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருந்தால நாங்கள் அதில் போய் கலந்துக்கிறோம் அப்படின்றாங்க. அது சரி, அதுக்கு எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கீங்க அப்படின்னு எங்களை பார்த்து உங்களுக்கு என்ன ஏஜ் அதிகமான மாதிரி தெரியுதா, நாங்கள் ரொம்ப கம்மியான ஏஜ் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அண்ணாமலை வந்து பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படியே வந்து விஜயாவை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சிடறாரு. நம்ம பொண்டாட்டி ஆரம்பத்தில் நம்ம கல்யாணம் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கிறா, பட் என்ன ஒரு பிரச்சனைனா இப்போ கொஞ்சம் குண்டா இருக்கிறா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லி வர்றாரு. அவர் மனசுக்குள்ளேயே வந்து ஒரு காதல் க கதையை வந்து முடிச்சிடறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிடறாங்க. போன இடத்துல அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடலும் பாடலுமா ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப பணக்காரவங்களா இருக்காங்க. பார்த்துட்டு விஜயாவே மிரண்டு போயிடறாங்க. சிந்தாமணிக்கு எவ்வளோ பெரிய கை வந்து இங்கே இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, நம்மகிட்ட வந்து ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து பெரிய பணக்காரியா இருக்காளே அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கே ரொம்ப ஷாக்கிங் ஆகி போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பர்த்டேக்கு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ரோஹிணி வந்து நம்ம விஜயாவுக்கு பர்சன்டேஜாக கொடுத்த அந்த செயினை தான் போட்டுட்டு போயிருக்காங்க விஜயா. அதை பார்த்துட்டு அங்கே உள்ள வந்து ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க இந்த செயின் என்னோடது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சே சே இது உன்னோடதா இருக்காதுங்க, அந்த செயின் மாடல் எல்லாமே ஒரே மாதிரி கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட ஃப்ரெண்டு வந்து விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க, பார்க்கும்போதே எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா என் செயின் வந்து திருடு போயிடுச்சு, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். எனக்கும் என் வீட்டுக்காரோட இன்சுல் அதில் இருக்கும் பாருங்க, எஸ்கே அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்ற உடனே அப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த டாலர் அதுக்குள்ளே வந்து எஸ்கே அப்படின்ற இன்சுலோட இருக்குது. அப்போ தான் விஜயாவுக்கு தெரிய வருது, ஐயோ இது செ திருட்டு செயின் ஆச்சு, இது எப்படி ரோஹிணி கைக்கு போச்சு, ஒருவேளை திருடி கொண்டு வந்து தான் கொடுத்துட்டு நம்மகிட்ட வந்து வாங்கினேன் அப்படின்னு போய் சொன்னால, கடைசியில் பார்த்தா இப்போ பணக்கார மருமக இல்லை அப்படின்ற நம்ம தெரிஞ்சாலும் கூட இப்போ கடைசியில் திருடியாமல் வந்து இருக்காளே, இவளை நம்ம எந்த விதத்தில் நம்புறது, என்னை கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறதுக்கே முடிவு பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாங்க நம்ம விஜயா. அப்போ அங்கே உள்ளவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இங்கே ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, விஜயா வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இந்த செயின் வந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விசாரிச்சோன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்க அவங்களோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அவங்க சொல்றாங்க, செயின் வந்து என்கிட்ட நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒருவேளை கொடுக்குறதுக்கு நீங்கள் யோசிச்சீங்கன்னா நான் ஸ்டேஷன்லேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா சாக்காயிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, செயின் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்களே உங்கள் செயினை வாங்கிக்கோங்க, இதுக்கு எதுக்கு ஸ்டேஷனுக்குலாம் ஃபோன் பண்ணிக்கிறீங்க, இந்த செயின் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி என் வீட்டில் மருமகிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், ஒருவேளை வந்து அவள் தப்பான ஆட்டை கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வராங்க. சரி பார்க்கலாம், நீங்கள் உங்கள் மருமகிட்ட போய் நீங்கள் உங்கள் விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வராங்க. அதே நேரத்தில் பார்த்து நேராக விஜயா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனே அண்ணாமட்ட சொல்லி புலம்புறாங்க, இங்கே பாருங்க அந்த மருமக பணக்காரி அப்படின்னு நினைச்சேன், அது கூட இல்லை, கடைசியில் பார்த்தா திருடியால இருக்கிறா, நான் இவ கூட எப்படி நான் இவளை வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ஆச்சு விஜயா, ஏன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நடந்த கதை அப்புறம் சொல்லி வேதனைப்படுறாங்க. நேரம் நான் ஜெயிலுக்குள்ளே தாங்க கம்பி எண்ணி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறது. விஜயா சொன்னது சரியா இல்லை வந்து அது உண்மையிலேயே வந்து நம்ம ரோஹிணி வந்து அந்த விஷயத்துல வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.